தித்திக்கும் காதல் தீயே அத்தியாயம் பதினொன்று. இந்த ராட்சசிய ஃப்ரெண்டா வச்சுக்கிறதுக்கு எங்கேயாவது கிணத்துல குதிச்சிடலாம், சரியான இம்சை என மகியை திட்டியவாறு தூரிகையை தேடிச் சென்று கொண்டிருந்தார் உதி. சிறிது தொலைவில் மூன்று குட்டி சிறுமிகளுடன் இணைந்து கூட்டாஞ்சோறு சமைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள் தூரிகை. பாரா, என்ன சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிட்டு தெரியுது இந்த பொண்ணு என நினைத்துக் கொண்டு அருகில் சென்றான் உதி. அருகில் நிழல் ஆடுவதை உணர்ந்த தூரிகை நிமிர்ந்து பார்த்தாள். ஷோ, இந்த மலைக்குரங்கு இங்கேயே வந்துருச்சா என நினைத்தவாறு, இப்ப உங்களுக்கு என்ன வேணும், ஏன் என்னைய ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க என நிலத்தில் விழுந்த மீனென துள்ளினாள். எதை ஃபாலோ பண்றனா இவள என முணுமுணுத்துக் கொண்டு, உன்னைய கட்டிக்கலான்னா உன் பின்னாடியே வரேன் என மகி கூறியதை மறந்து மீண்டும் வம்பிழுத்தான் உதி. என்ன, நான் இப்பதான் லெவன்த் படிக்கிறேன், ஸ்கூல் படிக்கிற பிள்ளைய கல்யாணம் பண்ணா போலீஸ் வந்து புடிச்சிட்டு போயிரும் என அப்பாவியாக மொழிந்தாள் தூரிகை. ஹை, எங்க பாருடா, அப்ப என்னை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமா? இப்படி எல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, என் ஐயன் கிட்ட சொல்லிடுவேன் என தன் ஜடையை திருகியவாறு பயத்துடன் கூறினாள் தூரிகை. சரி, நானே வந்து வீட்டுல பொண்ணு கேக்குறேன், என்ன சமைச்சு சாப்பிடுறீங்க எல்லாரும்? சோறா? நான் தரமாட்டேன் என தீவிரத்துடன் சாப்பாட்டை உதயன் பறித்து விடுவானோ என்ற பயத்தில் சாப்பாடு வைத்திருந்த பாத்திரத்தை அவனிடம் காட்டாமல் மறைக்க முயன்றாள் தூரிகை. அட, மகியோட ஜெராக்ஸ் அந்த புள்ள என மனதினுள் சிரித்துக் கொண்டாள் உதி. தூரிகை மறைப்பதை பார்த்த உதயனுக்கு அதை பறிக்க ஆவல் பிறக்க தூரிகையிடமிருந்து பறிக்க அவளது கையை பிடித்து இழுத்தான். தூரிகையும் விடாமல் சாப்பாட்டை தன் பக்கம் இழுக்க ஒரு கட்டத்தில் உதயனுடன் மல்லு கட்ட முடியாமல் தூரிகை சோர்வடைய அதை பயன்படுத்தி உதயன் வேகமாக இழுத்ததில் சாப்பாடு வைத்திருந்த பாத்திரம் எகிரி அவனின் முகத்தில் பட உள்ளே இருந்த சாப்பாடு அனைத்தும் உதயனின் முகத்தில் அபிஷேகமாக வழிந்தது. சாப்பாடு பறிபோன கோபத்தில் தூரிகை உதயனை உறுத்து விழிக்க, சேத்திலேயே அடி வாங்கியாச்சு, சோத்திலேயே அடி வாங்கியாச்சு என நினைத்தவாறு தன் முகத்தில் வழிந்த சாப்பாட்டை நாவினால் சுவைக்க ஆரம்பித்தான். தன்னை சாப்பிட விடாமல் செய்துவிட்டு அவன் மட்டும் முகத்தில் வழிந்த சாப்பாட்டை சுவைப்பதைக் கண்ட தூரிகை அருகில் இருந்த குச்சியை எடுத்து உதயனுக்கு நாலு அடி போட்டாள். ஏமா இந்த பொண்ணே எதுக்கு பெண்ணை அடிக்கிற என வலி தாங்க முடியாமல் கத்தினான் உதி. அதான் நீ நண்டு தரமாட்டேன்னு சொல்லிட்டியே, அப்புறம் எதுக்கு என் பின்னாடியே வந்து என் சாப்பாடு அப்படி கொட்டி விட்ட என கோபத்துடன் கேட்டாள் தூரிகை. அப்பொழுதுதான் தான் விஷயம் நினைவிற்கு வந்து நிதானத்திற்கு வந்தான் உதயன். அத்துடன் தூரிகை தன்னை ஒருமையில் அழைப்பதையும் குறித்துக் கொண்டான். அது அது சாரி. எதுக்கு என் சாப்பாடு கொட்டினதுக்கா? அதுக்குதான் வயல்ல உன்கிட்ட அப்படி பேசிடக்கூடாது, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் உன்கிட்ட அப்படி பேசினேன், மத்தபடி என் மனசுல அந்த மாதிரி எண்ணம்லாம் இல்ல, நான் அப்படிப்பட்ட பையனும் கிடையாது. சாரி கேட்க வந்தவங்க சாரி கேட்டு போக வேண்டியதானே, எதுக்கு திரும்ப என்கிட்ட வம்பிழுக்கிற?
அது என்னன்னு தெரியல, உன்னை பார்த்ததும் திரும்ப திரும்ப வம்பளுக்கணும்னு தோணுச்சு. தோணும் தோணும், என் ஐயா கிட்ட சொன்னா உன் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவார் ஜாக்கிரதை என ஒரு விரல் காட்டி மிரட்டினாள் தூரிகை. அவள் மிரட்டுவது சிறு குழந்தை செய்யும் குறும்பு போலவே உதயனுக்கு தோன்ற சிரித்துக் கொண்டான் அவன். உதயன் சிரிப்பதை பார்த்தவள், ஏ என்ன சிரிக்கிற, இரு இரு உன்னை ஐயன் கிட்ட சொல்லிக் கொடுக்குறேன் என மீண்டும் விரல் ஆட்டி மிரட்டினாள் தூரிகை. அதை பார்த்த உதயனுக்கு மீண்டும் சிரிப்பு வர வந்த சிரிப்பை தனக்குள் புதைத்துக் கொண்டு, சரி சாரி பாப்பா, மன்னிச்சிரு, சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ண, இனி நீ யாரோ நான் யாரோ, உன் வழியில நீ நான் வரமாட்டேன், வரட்டா என கூறிவிட்டு தூரிகையை திரும்பி பார்க்காமல் அங்கிருந்து கிளம்பினான் உதயன். திரும்பி பாராமல் செல்லும் உதயனையே கண் சிமிட்டாமல் பார்த்தாள் அப்பாவை. அக்கா அக்கா, அந்த அண்ணன் பேர் என்ன என பக்கத்தில் இருந்த குட்டி வாண்டு தூரிகையிடம் கேட்க, அப்பொழுதுதான் தூரிகைக்கு அவன் பெயரை கூட கேட்காமல் விட்டது நினைவிற்கு வந்தது. அச்சோ தெரியல எடி பொண்ணு வண்டு என தன் தலையில் குட்டி கொண்டாள் தூரிகை. என்னக்கா நீ தேடி வந்து மன்னிப்பு கேட்டுட்டு போனாங்கல்ல, அவங்க பேரை தெரிஞ்சு வச்சிருக்கிறது இல்லையா என்றாள் பொண்ணு வண்டு என அழைக்கப்பட்ட அச்சிறுமி. விடுடி, இப்ப அவன் பேரை தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போறோம்? அவனுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, அவ யாரோ நம்ம யாரோ, வா நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம், ஐயன் நேரம் தேடிட்டு இருக்கோம் என்றவாறு தன் பொருட்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டாள் தூரிகை. செல்லும் அவளை வெறி பார்த்து விழுந்து விழுந்து சிரித்தது. காலம் தூரிகைக்கு என்ன வைத்திருக்கிறதோ? எமாவ் எமாவ் என வீட்டின் வெளியே நின்று கத்தினான் உதயன். ஏண்டா பிச்சைக்கார மாதிரி வீட்டுக்கு வெளியே நின்று கத்திக்கிட்டு இருக்க என்றபடி வீட்டின் வெளியே வந்தார் செண்பகம். <laughs> நல்ல வேளை பிச்சைக்காரன் நினைச்சு பழைய சோத்தை எடுத்துட்டு வராம இருந்தியே, நான் போய் குளிச்சுட்டு வரேன், சாப்பாடு எடுத்து வை, கொலை பசி என்று கூறியவாறு குளிக்க கிளம்பினான் உதி. ஏண்டா பாக்குறதுக்கு பிச்சைக்கார மாதிரி சேத்துல உருண்டு புரண்டு வந்திருக்க, என்னடா பண்ணிட்டு வந்திருக்க? உம் எல்லாம் உன் அருமை மக அந்த குட்டி வானரத்தாலதான். எங்க அந்த ராட்சசி? அவ ஒண்ணு என்னடா பண்ண, அவன் தீர வீட்டுக்கு போயிருக்கா. இதே அங்க எதுக்கு போயிருக்கா அவ? திரும்பி எதுவும் வம்பு பண்ண போயிருக்காளா என பதறினான் உதி. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ பதறாம போய் குளிச்சுட்டு வா முதல்ல. குளிச்சுட்டு முதல்ல சாப்பிடணும், பசி உயிர் போதுமா. இவ அண்ணன் வீட்டுல போய் என்ன பண்ணிட்டு இருக்காளோ, அவளை சமாளிக்கிற அளவுக்கு உடம்புல தெம்பு இல்ல, சாப்பிட்டாதான் அவ பண்ணிருக்க சேட்டைய சமாளிக்க தெம்பு வரும் என புலம்பியபடி குளிக்கச் சென்றான் உதி. விரைவாக குளித்துவிட்டு சாப்பிட்டுக் கொண்டே, எதுக்குமா அவங்க போயிருக்கா என்றான் உதி. அதுவா, உன் கருப்பாய் பெரியம்மா வந்துச்சு, அதுக்கு நம்ம அம்முவை ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அதான் அம்முவை சாப்பிட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கு. ஓ, நான் கூட பயந்துட்டேமா, தேரா அண்ணன் கூட சண்டை போட எதுவும் போயிருக்காளோன்னு. ஏண்டா பைத்தியம், அம்மா என்ன வீடு தேடி போய் சண்டை போடுறவளா? ஆமா, நீ ஏன் சேத்துல குளிச்சுட்டு வந்த? அத உன் அம்மா வந்ததை அவகிட்டே கேட்டுக்க.
போய் ரொம்ப நேரம் ஆச்சுடா, இன்னும் காணோம். சாப்பிட்டு போய் அவளை பார்த்து கூட்டிட்டு வாடா. அங்க போய் இவ என்னென்ன பண்றாளோ தெரியலமா. ரொம்ப பண்ணாதடா, அம்மு ரொம்ப நல்ல பொண்ணு, எதுவும் தப்பா பண்ண மாட்டா. ஆமா ஆமா, உன் அம்முவை நீ தான் பாராட்டணும். அவ குரங்கு சட்டையை பத்தி உனக்கு இன்னும் தெரியல. இப்படி அம்முவை பத்தி பேசிக்கிட்டு இருந்த அப்புறம் சோத்துல உப்பு அள்ளி கொட்டுப்பிடுவேன். ஏற்கனவே நீ சமைச்ச சாப்பாடு அப்படித்தான் தாயி இருக்கு. ஏடா திருட்டு கழுத, அதை அரப்பான சோத்த ஒன்னா அழுத்துன்னுட்டு பொய் சொல்லாதடா என உதயனை அடிக்க கை ஓங்கினார் செண்பகம். சிரித்துக் கொண்டே தாயிடம் சிக்காமல் எழுந்து கை கழுவ ஓடினான் உதயன். நான் போய் மகிய கூட்டிட்டு வந்துடுறேமா என தாயிடம் கூறிவிட்டு வெளியே வந்தான். சீக்கிரம் போய் பார்த்துட்டு வாடா. தீரன் வெளியே வந்த பொழுது மகி அமைதியாக நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்த உதி, அப்பா வந்துட்டியா? உன்னை தேடி நானே தீரன் அண்ணன் வீட்டுக்கு வரலான்னு நினைச்சேன். உதி கூறியது எதுவும் கருத்தில் கொள்ளாமல் எதையோ பார்த்து மிரண்டது போல் திகைத்தபடி நடந்து உள்ளே சென்றாள் மகி. அங்கு தீரனும் எதையோ பார்த்து பயந்தது போல் திகைத்து அமர்ந்திருந்தான். அப்படி என்ன நடந்திருக்கும்? அத்தியாயம் பனிரெண்டு. எப்பா செம்ம சாப்பாடு என கூறியவாறு சாப்பிட்ட கை கழுவினாள் மகி. மகி கூறுவதை புன்னகையுடன் பார்த்திருந்தார் கருப்பாயி. நல்லா தின்னியா? எங்க அம்மா சமைச்சது வேற எப்படி இருக்கும்? வீட்டுக்கு நடந்து போயிருவியா இல்ல உன்னைய உருட்டிட்டு போகணுமா என மகியை கிண்டல் அடித்தான் தீரன். உம் மவனே உனக்கு இருக்குடா என மனதில் நினைத்து கொண்டு வெளியே he joke சூப்பரா இருந்துச்சு, ஃபயர், பட் சிரிப்பு வரல என்றாள் மகி. என்னைய வாடி அடிச்ச? இரு, வீட்டை விட்டு நீ போறப்ப காலை ஒட்டஞ்சுதான் போவ என உள்ளே மகியை திட்டிக் கொண்டு வெளியே ஃபயரா என புருவத்தை உயர்த்தினான் தீரன். ஆமா, உங்க பேரு அனலேந்தி தீரன் தானே, அதான் ஃபயர். எப்படி? ஓ ஓகே ஓகே. ஆ அப்படின்னா உன் பேரு மகிழ்வெளி தானே, அதான் ஐன்னு சொன்ன. சகிக்கல என முணுமுணுத்துக் கொண்டாள் மகி. என்ன அங்க முணுமுணுப்பு? ஒண்ணுலையே என கூறியபடி முற்றத்திற்கு வந்தவள் அங்கு தொங்கிக் கொண்டிருந்த ஊஞ்சலை கண்டு ஹாய் ஊஞ்சல் என அதில் ஏறி ஆட ஆரம்பித்தாள். சரியான குரங்கு குட்டி என மகியை முறைத்தவாறே அங்குள்ள சோஃபாவில் அமர்ந்தான் தீரன். அந்நேரம் சிதம்பரம் வீட்டிற்குள் நுழைய தன் வீட்டு நடு கூடத்தில் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கும் பெண்ணை ஆச்சரியமாக பார்த்தவர் கருப்பாயி என உள்நோக்கி குரல் கொடுத்தார். சமையல் கட்டில் வேலையாக இருந்தவர் தன் கணவனின் குரலை கேட்டதும் என்னங்க என கேட்டவாறு வெளியே வந்தார் கருப்பாயி. யார் இந்த பொண்ணு என மகி தன்னை பார்த்து கொண்டிருக்கும் போதே தன் மனைவியிடம் கேட்டார். மிஸ் ராங்கிக்காரிப்பா என தன் தாய்க்கு முந்திக் கொண்டு பதிலளித்தான் தீரன். தன் மகனின் கண்ணில் தெரியும் புதிய ஒளியை கண்டவர், நான் அம்மா கிட்ட தானடா கேட்டேன், நீ ஏன்டா இடையில வாய கொடுக்குற என்றார் சிதம்பரம். நான் சொன்னேன் இல்லைங்க, அன்னைக்கு வளகாப்புல ஒரு பொண்ணை பார்த்தேன்னு, அந்த பொண்ணுதான், பேரு மகிழ்விழி என தன்னை பற்றி தான் பேசிக் கொள்கிறார்கள் என அறிந்ததும் சற்று அசராமல் ஊஞ்சலாடி கொண்டிருக்கும் மகியின் தலையை பாசமாக வருடி விட்டபடி கூறினார் கருப்பாயி.
ஓ, என் பையன் அடிச்ச பொண்ணா என மகியை சோதிப்பதற்காக வேண்டுமென்றே வினவினார் சிதம்பரம். என்னங்க நீங்க என சங்கடப்பட்டார் கருப்பாயி. முகத்தில் கோபம் என்ன மகியை பார்த்தவாறு இருந்தான் தீரன். தீரன் தன்னை கோபமாக முறைப்பதை பார்த்தவள் தொடர்ந்து அவன் கண்ணை நேராக நோக்கியவாறே, ஆமா நான் தான் அடிச்சேன், என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்காம என்னை உங்க பையன் அடிச்சாரு, அதான் ஒண்ணுக்கு ரெண்டா திருப்பி கொடுத்தேன். ஒண்ணு என்னை அடிச்சதுக்கு, இன்னொன்னு அவரோட அவசர புத்திக்கு என்றாள் மகி. ராங்கிக்காரி, எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டு ஊஞ்சல் ஆடிக்கிட்ட என்னையே அடிச்சேன்னு திமிரா சொல்லுவா என நினைத்தவாறு, யாருக்கு எனக்கு அவசர புத்தியா, நீதாண்டி ராங்கிக்காரி என சிறு பையனென மகியுடன் சண்டைக்கு நின்றான் தீரன். என்கிட்ட கேட்ட கேள்விக்கு பதில் சொன்ன, இது தப்பா என தொடர்ந்து ஊஞ்சலாடியவாறே தீரனின் கரு விழியை பார்த்து பேசினாள் மகி. மகள் விழியின் வெளி வீச்சை தாங்க இயலாதவன் தன் விழியின் வழியை மாற்றிக்கொண்டான். பரவாயில்லையே, தைரியமான பொண்ணுதான். என் வீட்டு நடுகூடத்துல என் வீட்டு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு என் பையனையே நான் தான் அடிச்சேன்னு அவன் அப்பகிட்டயே சொல்ற. உண்மையை எந்த இடத்துலயும் சுத்தமா சொல்லணுப்பா. உனக்கு பயமா இல்லையாமா? நான் எப்ப பயப்படணும்? தப்பு செஞ்சாதான் பயப்படணும். அன்னைக்கு தப்ப தட்டி கேட்டேன், உங்க பையன் அவசரப்பட்டு என்னை அடிச்சாங்க, அத்தோட என்ன மரியாதை இல்லாம பேசினாங்க. தப்பு பண்ணாத நான் ஏன் பயப்படணும்? எப்போதும் என் மனசாட்சிக்கு மட்டும்தான் பயப்படுவேன். ஏன்னா உலகத்திலேயே அதை கேட்கிற கேள்விக்கு மட்டும்தான் எந்த பாரபட்சமும் இல்லாம நியாயமா இருக்கணும். என்ன சொல்லப்போனா நம்ம ஒவ்வொருத்தரோட மனசாட்சியும் அந்த நீதி தேவன் சனி பகவான் மாதிரி. தப்பு சரியா நமக்கு சொல்லிரும், ஆனா அதை மதிக்கிறதும் மிதிக்கிறதும் நம்ம கிட்டதான் இருக்கு. இந்த உலகத்துல பல பேரோட மனசாட்சி செத்து பொதிஞ்சு போச்சு. என் மனசாட்சியை நான் உயிரோட உயிர் போட வச்சிருக்கேன், அவ்வளவுதான்ப்பா என தன் நீண்ட விளக்க உரையை சிதம்பரத்தை நேர்கொண்ட பார்வை பார்த்து கூறினாள் மகி. மகி பேசிய பேச்சை கேட்ட தீரன் வியப்பு கலந்த சுவாரஸ்ய புன்னகையுடன் அவளை பார்த்திருக்க கருப்பாயி தன் வாயில் கை வைத்து ஆச்சரியமுடன் அவளை பார்த்தார். பெருமை பொங்கிய சிரிப்புடன் மகியை பார்த்த சிதம்பரத்தின் விழியின் ஒளிவட்டத்தில் தீரனின் சுவாரஸ்ய பார்வை விழ அந்த நொடியே தீரனுக்கு ஏற்றவள் இவள்தான் என தீர்மானித்துக் கொண்டார். சிரிப்புடன் மகியின் தலையை தடவியவர் அவள் உச்சந்தலை மேல் பாசத்துடன் கை வைத்து, நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா, நல்லாருமா என ஆசிர்வதித்தார் சிதம்பரம். அவரை பார்த்து மழலை என புன்னகைத்தவள் ஊஞ்சலில் இருந்தபடியே அவரின் இடுப்பை கட்டிப்பிடித்தவள், லவ் you பா என்றாள் மகி. அப்பா இல்ல, மாமா என மகியின் தாடையை பிடித்து கொஞ்சியபடி கருப்பாயியை பார்த்து ரகசியமாக கண்ணடித்து மகியை தன் மருமகளாக்க மறைமுகமாக சம்மதம் தெரிவித்தார் சிதம்பரம். என்ன மாமாவா என தீரனும் சற்று துணுக்குற்றான். மாமாவா என சற்று யோசித்தவள், சரி மாமா, நீங்க எனக்கு மாமானா உங்க மகன் எனக்கு பொறப்பையனா என தீரனை பார்த்து விஷமத்துடன் கண்ணடித்தாள் மகி. அவளின் விளையாட்டை புரிந்து கொண்ட கருப்பாயி வேலை இருப்பதாக காட்டிக்கொண்டு சமையல் கட்டில் நுழைந்து கொண்டார். சிதம்பரமும் சிரித்துக் கொண்டு வெளியே புறப்பட்டு சென்று விட்டார். பெரியவர்கள் இருவரும் சென்றதை பார்த்தவள், யோ மச்சான் என தீரனை வம்பிழுத்தாள் மகி. அதற்கு மகியை பார்த்து முறைத்தான் தீரன். அவன் கோபப்படுவதைக் கண்டு குஷியான மகி தீரன் புறம் திரும்பி ஊஞ்சலாடி தன் காலால் தீரனை உரசினாள் மகி. அதில் இன்னும் கோபமான தீரன் நன்றாக முறைத்தான். பின்னாடி நன்றாக சென்று வேகமாக ஊஞ்சலில் ஆடிக்கொண்டு தீரனின் காலை தீண்ட வந்தவளின் காலை தீரன் தட்டிவிட்டான். அதில் சற்று தடுமாறி தீரன் மேலேயே விழுந்தாள் மகி. பூங்குவியலென தன்மேல் விழுந்தவளை தாங்கிய தீரன் மகி விழுந்த வேகத்தில் எதிர்பாராத விதமாக இருவரின் இதழ்களும் உரசி இணைந்து கொள்ள இருவரின் உடலிலும் தீப்பற்றிக் கொண்டது. அதிர்ந்த இருவரும் விழி விரிக்க முதன் முதலில் தன் உடலில் வீசிய பெண்மையின் வாசத்தில் மெய்மறந்தான் தீரன். ஒரு பெண்ணின் இதழ் இவ்வளவு மென்மையாக இருக்குமா என வியந்து அதில் மெல்ல கரைந்தான் தீரன். தன் பெண்மையின் மென்மையை தீண்டிய ஆண்மையில் அதிர்ந்து மகியின் உடல் அதிர மகியின் உடல் அதிர்வில் சற்று தெளிந்த தீரன் மெதுவாக தன் மீது கிடந்த மகியை தூக்கிவிட்டான். சற்று முன் நடந்த நிகழ்வில் அதிர்ச்சியில் உறைந்த மகி நடந்த நிகழ்வில் தன் தவறும் உள்ளது என உணர்ந்தவள் கருப்பாயிடம் கூட எதுவும் கூறாமல் அங்கிருந்து புறப்பட்டாள். சிறிது நேரத்தில் மகியை காணாது தன்னிடம் விசாரித்த தன் தாயின் குரல் கூட உணர்வில் எட்டாது தன் உடலில் வீசிய முதல் பெண் வாசத்தில் கிறக்க அதிர்ச்சியுடன் தன் அறை நோக்கி சென்றான் தீரன். மந்திரித்து விட்ட கோழி என வீட்டிற்குள் நுழைந்த மகியை உலுக்கி, என்னடியாச்சு என கேட்டான் உதி. உதயனின் உலுக்கலில் சுய நினைவிற்கு வந்தவள், ஆ என்னடா என உறக்கத்திலிருந்து விழித்தவள் போல் திரு திருவென விழித்தாள் மகி. கிழிஞ்சது போ, ஏன்டி இப்படி இருக்க, என்ன ஆச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா என நண்பனாக மகியின் நிலையை கண்டு பதறினான் உதயன். தற்போது உள்ள மனநிலையில் யாரிடமும் பேச விருப்பமில்லாமல், எனக்கு ஒண்ணும் இல்ல உதி, கொஞ்ச நேரம் தூங்குறேன், அம்மா கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சிரு என கூறியபடி உதயனின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அறையினுள் சென்று கதவை மூடிக்கொண்டு படுக்கையில் விழுந்தாள் மகி. மகியின் வித்தியாசமான நடவடிக்கையை பார்த்த உதி, ஏதோ நடந்திருக்கு, இவ இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லையே என சிந்தித்தவாறு செண்பகத்திடம் சென்று மகி வந்துவிட்டதை கூறி அவளை எழுப்ப வேண்டாம் என கூறிவிட்டு சிந்தனையில் ஆழ்ந்தான் உதி. மறுநாள் விடியலில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த மகியை அவசர அவசரமாக எழுப்பினான் உதயன். உறக்கத்திலிருந்து சற்று வெளிவந்தவள் படுக்கையில் புரண்டு கொண்டே, என்னடா என கேட்டாள் மகி. அடியே தூங்குமுஞ்சி, எந்திரடி என பரபரப்புடன் மகியை எழுப்பினான் உதி. இப்ப எதுக்கு இவ்வளவு அவசரமா என்னை எழுப்புற என சளைத்தபடி எழுந்தமர்ந்தாள் மகி. சீக்கிரம் குளிச்சுட்டு வா, உன்னை ஒரு இடத்த கூட்டிட்டு போறேன், சீக்கிரம் சீக்கிரம் என அவசரப்படுத்தினான் உதி. ஹாய், வெளியில போறோமா என்றபடி தன் மனநிலையை வலுக்கட்டாயமாக உற்சாகமாக மாற்றிக்கொண்டு குளித்து உதயனுடன் புறப்பட்டுச் சென்றாள் மகி. உதயன் மகியை ஊர் பஞ்சாயத்து நடக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றான். ஊரில் உள்ள அனைவரும் ஒன்றாக கூடியிருந்ததை கண்ட மகி, என்னடா நடக்குதுங்க என உதயனின் காதை கடித்தாள். ஊர் பஞ்சாயத்து நடக்குதுடி என மகியின் காதில் ரகசியம் பேசினான் உதி.
ஏண்டா நீங்க இன்னும் நாட்டாம காலத்துல இருந்து வெளியில வரவே இல்லையாடா என நக்கலாக கேட்டாள் மகி. மகியை முறைத்த உதி, நேத்து நைட்டு தீரண்ணனை ஒத்த ஆளா நாலு பேர் மண்டையை உடைச்சிட்டாங்க, அதுக்குதான் அந்த பஞ்சாயத்து. அங்க பார் தீரன் அண்ணனை சும்மா ஐயனார் கணக்கா உட்கார்ந்து இருக்கிறத, அண்ணன் எப்போதும் கெத்து தாண்டி என்றான் உதியன். என்ன என அதிர்ந்து அந்த பஞ்சாயத்து கூட்டத்தில் தீரனை தேடினாள் மகி. அங்கு ரௌத்திரம் பொங்க விழிகளில் வேங்கையின் சீற்றத்துடன் வெஞ்சினம் பொங்கி வழிய அடக்கப்பட்ட ஆத்திரத்துடன் முறுக்கேறிய உடம்புடன் ராஜ தோரணையுடன் அமர்ந்திருந்தான் தீரன். தீரனின் இந்த புது அவதாரத்தை கண்ட மகியின் உள்நெஞ்சில் குளிர் பரவ உதயனின் பின்னே ஒளிந்து தன் நண்பனின் முதுகில் எகிரிய தன் இதய துடிப்பை மறைத்துக் கொண்டாள் மகி.